Okay friends, good evening. இப்போ நம்ம பார்க்குக்கு வந்திருக்கோம். பார்க்கில் இருக்கிற எழுதியிருக்கிற பேனரில் என்னென்ன தத்துவம், கலை, அதாவது இலை, காய், பூ, அதை பற்றிய செய்திகள் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். வாங்க லைவுக்கு போடலாம். பாருங்க, நம்ம எங்கே இருக்கோன்னா சரவணா ஸ்டோர் நியர்பை தான் இருக்கோம் நம்ம. ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, கவிஞர் கண்ணதாசன் வந்து சொல்லியிருக்கிறத எழுதியிருக்காங்க. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே, ஒருவேளை மாற நினைத்தால் ஒவ்வொரு மனிதர்களாகவும் மாற வேண்டி வரும். அருமையான கருத்துங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க பார்க்கு.
இதுதான் இதுதாங்க ஆப்ரிக்காட் பழம். மலை வாழைப்பழம், ஆப்ரிக்காட் பழம் ஆகியவற்றை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அரை கப் தயிர் கலந்து ஊற வைத்து இரவில் சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை அதிகரிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை கவனமாக பார்த்துங்க. பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். நல்ல விஷயங்களை ஏற்றுக்குங்க. எங்கே பாருங்கள், கண் பார்வை ஏறுறதுக்கு ஆப்ரிக்காட் பழன்றதை வந்து சாப்பிட சொல்லியிருக்கேன். தகுதியுள்ளவனுக்கு இறைவன் கருணை காட்டுகிறான். வெந்தயக்கீரை. வெந்தயக்கீரையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீரில் போட்டு நன்கு காய்ச்சி தேன் கலந்து பத்து நாட்களுக்கு சாப்பிட்டு வந்தால் நெஞ்சு வலி குறையும். பாருங்க, வெண்டைக்காயை பற்றி போட்டிருக்காங்க. நெல்லிக்காய், இதன் இலைகள் மற்றும் பூ நமது தேசத்தின் நிறத்தினை கருமையாக இருக்க செய்கிறது. கேசத்தின் வலிமை அதிகரிக்க செய்கிறது. இதன் மணல் சர்க்கரை சர்க்கரை நோய்க்கு சிறந்த மருந்தாகும். சருமத்தில் சுருக்கம் விழாமல் பாதுகாக்கவும், உடல் பூச்சிகளை அழித்தும் சுத்தம் செய்யும். இந்த நெல்லிக்காய் வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியினுடைய வடிவங்க.
இந்த நெல்லிக்காய் வந்து பார்த்தோம். இது மகாலட்சுமியினுடைய வடிவம். அது வந்து வந்து வீட்டில் இருக்கும்போது என்ன ஆகும்னா பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிடைக்குங்க. நெல்லிக்காய், மருதாணி செடி இதெல்லாம் வந்து நீங்கள் வீட்டில் வைக்கிறது ஐஸ்வர்யம். நல்லதே நடக்கும், கெட்டது ஒழியும், கேட்டதெல்லாம் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நிறைய விஷயம் இருக்குது. யாருமே காணுமே, மூணு பேர் தான் இருக்கீங்க. Hello friends, hi. Gents பேசுனா வர மாட்டீங்களா friends? Brothers and sisters, brother, hello hello friends. Okay, நான் எங்கே இருக்கேன்னு தெரியுதுங்களா? பார்க் உள்ளார இருக்குங்க. ஹாய் ஹாய் அண்ணான்னு போடுவீங்க. அண்ணன் தான் பேசுகிறேன். உங்களுக்கு என்ன வேணும்? என்ன மூலிகை பொருள் வேணும்? உங்களுக்கு என்ன மாதிரி உதவி வேணும்? எல்லாமே சொல்லலாங்க என்கிட்ட. நீங்கள் லைக் போடுவீங்க, வேறு ஏதாவது செய்வீங்க, அதுக்காகலாம் வந்து இது பேசலைங்க. மனிதர்களாக நடந்து கொள்வோம், மனிதனை மனிதனாக மதிப்போம். அந்த மாதிரி எல்லாருக்கும் இந்த கேஆர் கிட்ட இடம் உண்டு. மாதேஸ்வரன் welcome welcome. நம்ம சரவணா ஸ்டோர் பக்கத்தில் இருக்கேங்க நான். உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்கள், வாங்கி கொடுத்து அனுப்பிச்சிடலாம். கொரியர் பண்ணட்டுமா? மாலை வணக்கம், வணக்கம், குட் மா குட் ஈவினிங். வாய்ஸ் கேட்குதுங்களா?
ராதையின் காதல் நாயகன். ஓ, வெரி நைஸ். கொஞ்சம் முடி வெளுத்துச்சுங்க, வேலை வேற ஒன்றும் இல்லை. க நான் ஒரு ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள், இன்னும் யாரெல்லாம் இருக்கீங்க? நாலு பேர் தான் வந்திருக்கீங்க. Hello friends. Vijayakumar Vijay only F F hi Anna. Okay, thank you. Madhesh Madheswaran, இனிய மாலை வணக்கம். ஒசூர் மாதேஸ்வரன். சுக்கரு, சுக்கருனா என்ன? ஹாய். சுக்கரு மலர்னு இருக்கான்னு தெரியலையே. இப்போ சரக்குன்றை இருக்கு. சரக்குன்றை வாசனை திரவிய மலர் சுக்கரு. ஆ, அடுத்த பதிவில் போடுறேன். அது எங்கே கிடைக்கும் என்னன்றது. நம்ம வந்து தொடு வருமத்தின் மூலமாக சரி பண்ணுறவங்க நம்மக்கிட்ட இருக்காங்க. நீங்கள் வந்து பார்க்கலாம். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா சித்தாவில் வந்து ரொம்ப ஈஸிங்க. எல்லாமே கியூரிஃபை ஆயிடும். வாசனை திரவிய மலர் தானே வேணும். கண்டிப்பாக சொல்கிறேன் அடுத்த வாரம். மன்னிக்கவும், நாளைக்கு போடுறேன் அந்த பதிவு வந்து. நீங்கள் என்னுடைய சேனலை நம்பர் அனுப்புங்க யூடியூப் சேனலில். நான் உங்களுக்கு ஃபோனில் கால் பண்ணுறேன். இல்லைன்னா நாளைக்கு.
சொல்லுங்கள் பிரதர். ஸ்ட்ரீமிங்கில் வந்தாச்சு. பாருங்க, ட்ரெயின் போயிட்டுருக்கு பாருங்கள். எல்லாம் முருகனை. வாசனை திரவியம் அல்ல நண்பர்களே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சொல்லுங்கள்.